நம்ம எல்லாம் அலைபேசியில பேசுவோங்க ஐயா, ஹலோ ஹலோன்னு பேசுவோம். ஆனா அடுத்த ஏழு நாட்கள் நான் எல்லா அன்பு சொந்தங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், நம்ம அலைபேசியில ஹலோ என்று பேச போவது கிடையாது, தாமரை வணக்கம் என்று பேச போகின்றோம். தாமரை வணக்கம் என்று சொல்லுவோம், தொலைபேசியிலே தாமரை வணக்கம் என்று சொல்லுவோம். அன்பு சகோதர சகோதரிகளே,
Taste Daily. Taste the Daily.
எப்படி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டம் இருக்கிறதோ அதே போல அரசியல் வாழ்க்கையில் எனக்கும் கஷ்டம் இருக்கிறது. ஆனால் பொறுத்துக் கொண்டு நான் இருப்பதற்கான ஒரே காரணம் தமிழகத்திலே மாற்று அரசியல் சாத்தியம் என்கின்ற ஒரே காரணத்தால் நின்று கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு பெரிய துயரத்தையும் கூட தாங்கி தமிழக மக்களுக்கு மாற்று அரசியலை நாம் கொடுத்தே தீர வேண்டும். ஒரு நேர்மையான நல்ல அரசியல், லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசியலை கொடுக்க வேண்டும் என்று உங்களை நம்பி களத்தில் இருக்கின்றேன். ஆனால் நிச்சயமாக நீங்கள் ஆதரிப்பீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரை மலர போகிறேன் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அன்பு சகோதர சகோதரிகள். கடைசியாக நான் பேசி முடிப்பதற்கு முன்பு நான்கு நிமிடம் இருக்கிறது பத்து மணிக்கு. நாம் எல்லாம் அலைபேசியில பேசுவோங்க ஐயா, ஹலோ ஹலோன்னு பேசுவோம். ஆனா அடுத்த ஏழு நாட்கள் நான் எல்லா அன்பு சொந்தங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், நம்ம அலைபேசியில ஹலோ என்று பேச போவது கிடையாது, தாமரை வணக்கம் என்று பேச போகின்றோம். தாமரை வணக்கம் என்று சொல்லுவோம், தொலைபேசியிலே தாமரை வணக்கம் என்று சொல்லுவோம். அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லா இடத்திலும் தாமரை செல்லட்டும், தாமரை என்கின்ற வார்த்தை பட்டி தொட்டி எல்லாம் செல்லட்டும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூரில தாமரை மலரட்டும், எல்லா இடத்திலும் தாமரை இருக்கட்டும். அதற்கு நீங்கள் அடுத்த ஏழு நாட்கள் தாமரை வணக்கம் என்று சொல்ல வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மறுபடியும் இங்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு, இந்த பகுதியினுடைய ஐயா ஓ பி எஸ் அவர்களுடைய அருமை தலைவர் அருமை அண்ணன் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். நன்றி நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
Taste Daily. Taste the Daily.